நீ நடக்குதா நடக்கலையா? அதுதான் எப்படி அதை கண்டுபிடிச்சிடலான்னா, அந்த பிள்ளைங்க லவ் மேரேஜில் காமிச்சு கொடுத்துரும். இஷ்டப்படி ஜீவியம். ஆமாம், சபைக்கு வர்றதோ வஸ்திரம், அதனால தான் நம்ம நம்மளுடைய தலைமைத்துவத்தில் கூடுமான வரைக்கும் இந்த வஸ்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, கலருக்கு. அது சொன்னால் எல்லாம் நாளைக்கு எல்லாம் வெண்புறா மாதிரி வந்துடுவாங்க. அது ஒன்றும் பெரிய கம்ப சுஸ்திரம் இல்லை. அதுக்கு ஆயிரம் வசனம் இருக்குது, ஆதரவான வசனம் இருக்குது. ஆனால் நடைமுறை அதை போட்டுன்னு வந்துட்டு இந்த மாதிரி அவலட்சணம்லாம் வீட்டில் நடந்ததுன்னா என்ன பண்ண விட்றீங்க? அது உங்களை காக்கும்னு நினைக்கிறீங்களா? காக்காதியா, வஸ்திரம் காக்காது. வஸ்திரத்தை காட்டிலும் வார்த்தை தான் உங்களை காக்கணும். அந்த வார்த்தைக்கு தான் விரோதியாக இருக்கணே. எனக்கு என் மனைவிக்கும் பிரச்சனை. அதை உட்காந்து பேசி சரி பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. அதோடு அந்த அந்த உடைய ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாவோடு வளருது இந்த பிள்ளையும், அந்த கிருமியோடு வளருது. அப்போ இது என்ன ஆகும்? அப்பா இல்லாத நேரத்தில் என் அம்மா வந்து அப்பாவை பற்றி நிறைய பேசும். அப்போ இந்த கேப்பில் தான் பசங்க மிஸ் ஆகுது. முதல்ல தேவ பயமும் கிடையாது, மனுஷ பிரியம், மனைவி மேலே பிரியமும் கிடையாது, கணவன் மேலே ஒரு பயபக்தியும் கிடையாது, ஒரு பிரியமும் கிடையாது, அன்பே கிடையாது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசங்க சொல்லுவாங்க, நாங்கள் அன்பை தேடி போகிறோம், எங்கள் வீட்டில் எப்பவும் சண்டையே நடக்குது, இவன் மட்டும் என்ன செய்ய போகிறான், அவன் அப்பா ஆத்தாலாவது இவ்வளோ தூரம் வந்துச்சு வண்டி, வாழ்க்கை எவ்வளோ தூரமாக வந்துச்சு, இதுங்க என்ன ஆகுமோ, என்ன நிற்குமோ நிர்மூலமாகுமோ தெரியாது. நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதாலும் பாவிக்கு அங்கே பங்கு ஏதுன்னு சொல்றதுக்கான காரணம் தான். புரிந்து கொள்ளுங்க. ஏன் ஐயா இந்த பிரச்சனை, எதுக்கு இந்த பிரச்சனை? இங்கே தான் தவறுது. சாரால சரி கட்டினா தான் ஈசாக்கை பலி செலுத்த முடியும். இதுக்கு பல யூடியூப்பில் பல பல தப்ப தவறான வியாக்கியானங்கள்லாம் இருக்குது. இவர் இந்த பலி செலுத்த கொண்டு போயிட்டு வந்ததுலேருந்து சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் டச்சே இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லி வச்சுருக்கான் அவர் புண்ணியமாக. அதுக்கு வேத அத்தாட்சி கிடையாது. இந்த மாதிரி சைலண்ட்டாக இருக்குது, சொல்லாமல் கூட்டின்னு போக முடியுமா ஐயா? நாளைக்கு காலைல நாலு மணிக்கு வாங்க, ஆலயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு அம்மாவுக்கு தெரியாது, நீங்கள் வந்துடுவீங்களா? பிரதர்ஸே ஆண்களே சொல்கிறேன், உங்கள் வீட்டம்மா நான் கூட மாட்டேன் நாளைக்கு காலைல நாலு மணிக்கு சொல்கிறேன். ஐயா நாளைக்கு காலைல நாலு மணிக்கு வாங்கன்னா முதல்ல ஒய்ஃப் கிட்ட சொல்கிறீங்க, ஐயா கூப்பிட்றாரு என்னை எழுப்புன்னு. அந்த அம்மா எழுப்புறேன்ட்டு அந்த அம்மா தூங்கிடுச்சுன்னா முடிஞ்சிடுச்சு கதை. இல்லை அலாரம் வைப்பீங்க, இல்லை செல்ஃபோனில் அலாரம் செட் பண்ணிங்க, என்னென்னமோ பண்ணி அந்த அம்மாவுக்கு தெரிய வச்சுருவீங்க. நாலு மணிக்கு நீங்கள் எழுந்துக்க போகிறீங்கன்னா தெரியும். அப்படி ரகசியமாலாம் ஏஞ்செல்லாம் வர்றதெல்லாம் மாட்டினா அவ்வளோதான் உங்களுக்கு. எனக்கும் சேர்ந்து டோஸ் விழும்.